அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையுடன் யாப்பிலக்கண முறைப்படி அமைந்த இருபதாயிரம் பாடல்களையும் கொண்டு தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ள புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். மரக்கட்டையில் செய்த பாதுகைகளை கைகேயி ராமன் முதலானோருக்கு அளித்தலும் அவற்றையும் மகிழ்ச்சியுடன் ராமன் பெற்றுக் கொள்ளுதலும். பாடல் எண் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. கட்டையில் செய் பாதணியும் காடுரையும் தவத்தினர்க்கே கட்டாய தேவை என்று கைகேயி உவந்தளிக்க தட்டாதே அதை ஏற்று தளிர்க்கும் இன்பம் குவிந்திடவே மட்டில்லா ஆனந்த மலர் விரித்த தவன் முகமே. இதுவே ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கட்டையில் செய் பாதணியும் காடுரையும் தவத்தினர்க்கே என்ற முதல் வரிக்கான விளக்கம், சதுரங்க படையுடன் வனவாசம் செல்லும் திட்டத்தை எதிர்த்த கைகேயி அன்னைக்கு பதிலளிக்கும் வண்ணமாக தான் பிறருடைய பொருட்கள் எதற்குமே ஆசை கொண்டு அவற்றை கவர்ந்து கொள்ளும் எண்ணம் கொண்டவன் அல்ல என்பதை எடுத்துரைத்த ராமன் தன்னுடைய சிந்தையில் எப்போதுமே அத்தகைய எண்ணம் எழுவதில்லை என்பதால் தான் சதுரங்க படையுடன் வனவாசம் செய்ய செல்ல மாட்டேன் என்றும் வனவாச தவ வாழ்விற்கு தேவைப்படும் பொருட்களை மட்டுமே, வனவாசத்திற்கு ஏற்ற உகந்த பொருட்களை மட்டுமே தனக்கு தந்து உதவுமாறு அத்தாயிடம் கேட்கையில் மரவுரியும் மண்வெட்டியும் ராமனிடம் கொடுத்த கைகேயி அன்னையானவள் அதை தொடர்ந்து மரக்கட்டையால் செய்த பாதணியும் வனவாசம் செய்து காட்டில் தங்கியிருந்து தவ வாழ்க்கை வாழும் தவத்தினருக்கு கட்டாய தேவை என்றே கைகேயி உவந்தளிக்க கட்டாயமாக தேவைப்படும் அத்தியாவசியமான தேவை பொருள் என்று கூறியவாறே மரக்கட்டைகளில் செய்த பாதணிகளையும் ராமனிடம் மகிழ்ச்சியோடு எடுத்து கொடுத்தாள். தட்டாதே அதை ஏற்று தளிர்க்கும் இன்பம் குவிந்திடவே. அவ்வாறு தாயானவள் தந்த அப்பாதணிகளை மறுக்காமல் ராமனும் ஆவலே கொண்டவனாய் ஏற்றுக்கொண்டான். அவ்வாறு தாயானவள் தந்த அந்த கட்டையிலே செய்த பாதணிகளை ஏற்றுக்கொண்ட போது ராமனது உள்ளத்திலே பொங்கி எழுந்த இன்பமானது முகத்திலும் பொங்கி பெருகி தாவரங்கள் தாம் பெற்ற மகிழ்ச்சியை தளிர்த்து எழும் இலைகளின் வாயிலாய் வெளிப்படுத்துகையில் இன்பமானது அத்தாவரங்களின் இலைகளையும் தளிர்க்க வைத்து, பூக்களையும் பூக்க வைத்து, காய்களையும் காய்க்க வைத்து, கனிகளையும் கனிய வைத்து வெளிப்படும் இன்ப குவியலாய் அத்தாவரங்களில் தோன்றும் தளிர் இலைகளாய், மலர்களாய், காய்களாய், கனிகளாய் நிறைந்து இன்ப குவியலாய் வெளிப்படுவது போல் மட்டில்லா ஆனந்த மலர் விரித்ததவன் முகமே. ராமனின் முகத்திலும் அளவில்லாத இன்பமானது ஆனந்த மலராய் குவிந்து அந்த ஆனந்த மலரும் விரிந்து அழகுற தோன்றுதல் போல் ராமனின் முகமும் மிகவும் பொலிவுடன் தோன்றியது. இதுவே ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி எழுபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.